கோதை வீட்டில் அந்த ரவுடியை இடித்தது தமிழ்தான் எவிடன்ஸ் கிரியேட் பண்ண அர்ஜுன் தமிழ் கார் முன்னாடி டேமேஜ் பண்ணிட்டான். இப்போ அர்ஜுனுக்கு எதிராக ஒரு எவிடன்ஸ் கூட இல்லையேன்னு ரொம்ப கவலைப்படுறாங்க. ஆனால் தமிழ் கேஸில் நாம தான் ஜெயிப்போம், நம்ம கம்பெனி ஓப்பனிங் ஃபங்க்ஷன் கிராண்டாக ஏற்பாடு பண்ணணும், மேக்னா கண்டிப்பாக வந்து விளக்கேற்றி வைப்பாங்க, என் உயிரே போனாலும் மேக்னாவை வெளியே கொண்டு வருவேன்னு கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாரு. கோர்ட்டு வாசலில் அர்ஜுன் தமிழை பார்த்து என்ன மாம்ஸ் ஜெயிலுக்கு போக ரெடியாக வந்துட்டீங்க போலன்னு நக்கல் பண்ணுறாரு. கோர்ட்டில் அட்வொகேட் அந்த ரவுடியை கார் ஓட்டி இடித்தது தமிழ் தான்றாங்க. அந்த ரவுடியும் தமிழ் தான் என்னை இடிச்சாருன்னு சாட்சி சொல்லிடுறாரு. தமிழை கூப்பிட்டு விசாரிக்கிறப்போ நான் தான் சார் கார் ஓட்டினேன், போலீஸில் பிடிச்சி கொடுக்கறதுக்காக நான் தான் துரத்தினேன், ஆனால் எப்படியோ மிஸ் ஆகிட்டாரு, அதுக்கப்புறம் போலீஸ் வந்தாங்க, ஆனால் என்னையும் என் கம்பெனியும் காப்பாற்றுறதுக்காக மேக்னா தான் கார் ஓட்டினதா சொல்லிட்டாங்க, அதனால் அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அவங்க மேலே எந்த தப்பும் இல்லைன்றாரு. லாயர் தமிழ்கிட்ட நீங்கள் தான் இடித்ததுக்கான ஆதாரம் இருக்குன்றாரு. ஆனால் தமிழ் போலீஸ் அரெஸ்ட் பண்ண வந்தப்போ காரை விசாரிக்கவும் இல்லை, ஃபோட்டோஸ் எடுக்கவும் இல்லை, அப்போ கார் டேமேஜும் ஆகலை, ஆனால் நேற்று தான் வந்து காரை ஃபோட்டோ எடுத்தாங்க, அதுக்குள்ளே அவங்க ரெண்டு பேரும் வந்து காரை டேமேஜ் பண்ணிட்டாங்க, ஆனால் பைக்கோட வலது பக்கம் டேமேஜ் ஆனதால் கண்டிப்பாக எங்கள் காரில் இடது பக்கம் தானே டேமேஜ் ஆகியிருக்கணும், ஆனால் எங்கள் கார்லையும் வலதுபுறம் தான் டேமேஜ் ஆகியிருக்கு, அது மட்டும் இல்லாமல் ஆக்சிடென்ட் ஆன டைம் 11லேருந்து 11:10க்குள்ளன்னு குறிப்பிட்டிருக்கு, ஆனால் அதே டைமில் எங்கள் கம்பெனி பக்கத்தில் இருக்கிற பங்க்கில் தான் அந்த காருக்கு டீசல் போட்டிருக்கேன்னு ஆன்லைன் டிரான்சாக்ஷனை காட்டுறாரு. இப்படி இருக்கும்போது நான் எப்படி அதே டைமில் போய் இடிக்க முடியுன்றாரு. இதுக்கு பின்னாடி இதெல்லாம் அர்ஜுன் தான் பண்ணாருன்னு அர்ஜுன் பைக்கை இடிச்சிட்டு அன்னைக்கே கும்மிடிப்பூண்டி பக்கத்தில் இருக்கிற மெக்கானிக் ஷெட்டில் தான் காரை சரி பண்ணியிருக்கான்னு அதுக்கான பில்லை காட்டுறாரு. அப்புறம் தமிழ் அர்ஜுன் தான் காசு கொடுத்து பொய் சொல்ல வச்சிருக்காருன்னு சொல்ல உடனே அர்ஜுன் பதறி போய் அன்னைக்கு நான் காரை எடுக்கவே இல்லை, என் மாமா தான் எடுத்துட்டு போனாருன்னு பல்ட்டி அடிக்கிறாரு. பரமனும் அர்ஜுன் சொன்ன மாதிரியே நான் தான் சார் இடித்தேன், தமிழை பழிவாங்க இப்படி பண்ணிட்டேன், என் மாப்பிள்ளைக்கு எதுவும் தெரியாதுன்றாரு. அப்புறம் மேக்னாவை ரிலீஸ் பண்ணிட்டு பரமனை கைது பண்ணுறாங்க. கமலாமா சொன்னபடியே மேக்னா வெளியே எடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ன்றாங்க. அப்போ நீங்கள் இவளுக்காக செய்கிறதுல ஆச்சரியம் ஒன்றும் இல்லையே, உங்களுக்கு தான் எல்லா உரிமையும் இருக்குன்னு சொல்ல சரஸ்வதி மனசில் மறுபடியும் புயல் வீச தொடங்குது. இதோட இந்த எபிசோட் முடியுது.